மதத்தை மறந்து ஒன்றாக நாம் போராட வேண்டும் அட தமிழா. இன்று போராடவில்லை என்றால் நாளை நமது உரிமை பறிபோகுமே நண்பா.
ஹாய், வணக்கம் நண்பர்களே. நான் உங்கள் மணிக்காரை. மனதை வருடிய உருக்கமான ஒரு பதிவு இது. ஒரு 2 நாட்களுக்கு முன்னாடி நான் ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு காய்கறி வாங்கலான்னு சொல்லிட்டு நம்ம போயிருந்தோம். ஸோ போயிட்டுருக்கும்போது ஒரு குரல் பின்னாடியிலேருந்து தெருவில் வாசலில் தள்ளுவண்டி போட்டுட்ருக்க ஒரு வெஜிடபிள் காய்கறி கடைக்காரர் வந்து நம்மளை கூப்பிட்டார். தம்பி, என்கிட்ட வாங்கிக்க தம்பி, வெஜிடபிள்ஸு எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட சொல்லியிருந்தார். சரி, என்கிட்ட திரும்பி வந்தேன். என்கிட்ட வாங்கினீங்கன்னா ஒரு 5 நன்மை உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஒரு வித்தியாசமான ஒரு குரலாக இருக்குது, வித்தியாசமான ஒரு கான்செப்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நானும் திரும்பி போயிட்டு அவர்கிட்ட என்ன அப்படிங்கிறத நான் அவர்கிட்ட விசாரித்தேன். தம்பி, நீங்கள் அங்கே போய் வாங்கினீங்கன்னா ஒரு 5% டேக்ஸ் போடுவான், 100க்கு 5 ரூபா நீங்கள் எக்ஸஸாக கொடுக்குற மாதிரி இருக்கும். அது நம்மக்கிட்ட வாங்கினீங்கன்னா கிடையாது அப்படிங்கிறத இன்ஃபார்ம் பண்ணார். நல்ல செய்தி. ரெண்டாவது என்னென்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆர்வமாக அவர்கிட்ட நான் கேட்க ஆரம்பித்தேன். ரெண்டாவது, அவங்க பைக்கு 10 ரூபா வாங்குவாங்க, அந்த பையும் நான் ஃப்ரீயாக கொடுக்குறேன் தம்பி உங்களுக்கு அப்படிங்கிறதையும் தெரியப்படுத்தினார். அது நல்ல நிகழ்வு. ரெண்டுத்துலேயும் பார்த்திங்கன்னா ஒரு 15 ரூபா நமக்கு பேலன்ஸ் ஆகுது. மூணாவது, நீங்கள் ஒரு 100 ரூபாய்க்கு காய்கறி வாங்கினீங்கன்னா நான் அதை ஒரு 10 ரூபா நான் தள்ளுபடி பண்ணி உங்களுக்கு கொடுக்குறேன், குறைச்சி கொடுக்குறேன் அப்படின்னாரு. அப்படின்னு பார்க்கும்போது நம்ம 100 ரூபாய்க்கு வாங்கினா 25 ரூபாக்கிட்ட நமக்கு பேலன்ஸ் ஆகுது. ஸோ அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது நானும் என்னோடய பில் எடுத்து அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போதே கொடுத்தேன். அப்புறம் அவர் காய்கறியை போட ஆரம்பித்தார். போட்டுக்கிட்டு அப்படி பண்ணார். நீங்கள் வாங்குகிற வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து பக்கத்தில் உள்ள ஒரு கிராமத்துலேருந்து நான் பறிச்சுட்டு வரேன், டெய்லியும் போய் அங்கேருந்து தான் வாங்கிட்டு வரேன். அதில் எந்த ஒரு பூச்சிக்கொல்லி மருந்தோ இந்த மாதிரி அபாயகரமான ஒரு விஷயங்களோ அதில் நடக்கிறதில்ல. இது வந்து ப்யூராக அங்கேயே விளைய வச்சு, வீட்டில் கிராமத்தில் வயலில் விளைய வச்சு, தோட்டத்தில் விளைய வச்சு அதை அப்படியே பறிச்சுட்டு வந்து விற்கிறேன் தம்பி. இது உங்கள் உடம்புக்கும் நல்லது, உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் அப்படிங்கிறதே சொன்னார். யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா சூப்பர் மார்க்கெட்டில் நம்ம வாங்கும்போது அந்த பொருட்கள் பார்க்கும்போது எல்லாமே வந்து வெளியிலேருந்து வர்றது, கார்ப்பரேட் எப்படி சொல்கிறது, அந்த மருந்து தூவி பதப்படுத்தி ஒரு வாரத்துக்கு 15 நாளைக்கு கெடாமல் தக்காளியாக இருந்தாலும் உருளைக்கிழங்கா இருந்தாலும் கோஸாக இருந்தாலும் கேரட்டாக இருந்தாலும் எல்லாமே பதப்படுத்தி அது கிர்னிஷ் குறையாமல் இருக்கிறதுக்காக, அது ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்காக மருந்து கூட அடிக்கிறாங்க. அடித்து இப்படி தான் நமக்கு வருது. அங்கே பார்க்குற வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து நேற்று பறித்து இன்றைக்கி வரதில்லை, இன்றைக்கி பறித்து இன்றைக்கி வரதில்லை. எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு 4-5 டேஸ் பிஃபோராக எல்லாமே வருது. எல்லாமே கெமிக்கல் கலந்தது தான் நமக்கு வருது. அவர் சொன்ன விஷயம் ரொம்ப உருக்கமாக இருந்துச்சு. அப்படியே அவரும் காய்கறி போட்டார். நான் ஒரு 250 ரூபாய்க்கு காய்கறி வாங்கினேன். வாங்கினோடனே அவர் எனக்கு 40 ரூபா திருப்பி ரிப்பீட்டு கொடுத்தாரு. ரிட்டன் குறைச்சி 210 ரூபா போதும் தம்பி அப்படின்னு சொல்லி 40 ரூபா கொடுத்தேன். இல்லை இல்லை நீங்களே வச்சிங்கண்ணே அப்படின்னு சொல்லி அதை அவர்கிட்டயே நான் திருப்பி கொடுத்தேன். அந்த அஞ்சாவது விஷயத்த சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அந்த அஞ்சாவது பாண்டி நான் கேட்டேன். அப்போ அவர்கிட்டேருந்து வந்தது, என்னோடய மனைவி வந்து ஹாஸ்பிட்டலில் ஆப்ரேஷனுக்காக இருக்கிறாங்க, ஒரு 1 லட்ச ரூபா பணம் தேவைப்படுது, நான் யார்கிட்டையும் கையேந்த விரும்பலை, இந்த மாதிரி நீங்கள் கொடுக்குற ஒரு சில விஷயம் நல்ல மணியை வந்து நான் அந்த ஆப்ரேஷனுக்கு நான் யூஸ் பண்ணிப்பேன், கண்டிப்பாக இறைவன் உங்களுக்கு தக்க சமயத்தில் உங்களுக்கு உதவுவார் தம்பி, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி விட்டார். நான் அதை அந்த அந்த நிகழ்வை பார்க்கும்போது உண்மையாகவே நம்ம மனசுக்கு ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. ஒரு கிழிஞ்ச பனியன், கிழிஞ்ச கைலி கட்டிட்டு நடு ரோட்டில் தள்ளுவண்டியை வச்சு இந்த வெயிலில் ஃப்ரெஷ்ஷான ஒரு நல்ல விஷயத்தை செய்யும் போது அதை மக்கள் யாரும் மதிக்கிறதில்ல. நம்ம தேடி போகிறது ஆடம்பர வாழ்க்கை நான் எல்லாருக்கும் சொல்ல வரல. ஒரு சில பேர் இந்த மாதிரி வாங்குறவங்க தயவுசெய்து இந்த மாதிரி ரோட்டு கடையில் ரோட்டில் இந்த மாதிரி வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒரு சில அந்த 100 ரூபா 200 ரூபா நீங்கள் வாங்குறதுல அவங்களுக்கு ஒரு 20 ரூபா 30 ரூபா 40 ரூபா லாபம் கிடைக்கும். அந்த லாபம் அவங்களோட வாழ்க்கைக்கு, அவங்க சாப்பிட்றதுக்கு, அவங்க அந்த பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுக்கு, ஸ்கூல் ஃபீஸுக்கு, என்ன அந்த மாதிரி ஒரு ஆப்ரேஷன் செலவுக்கு, அவங்க குடும்பத்தை வளர்க்குறதுக்கு, அவங்க மேம்படுத்தி மேலே மேலே வரத்துக்கு அந்த பைசா அவங்களுக்கு உதவும். எவனோ ஒரு கார்ப்பரேட் கம்பெனி வச்சுருக்கிற அந்த முதலாளிங்கள்கிட்ட கொண்டு போய் நம்ம கொட்டுறத இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம நன்மை செய்ய முடியலனாலும் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பண்ணுறதுக்கான வேலைகளை நம்ம தயவுசெய்து எடுக்கலாம். ஏன்னா நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதை தான் நாளைக்கு உங்கள் பிள்ளைங்க செய்யும். ஏன்னா நீங்கள் தான் உங்கள் பிள்ளைங்களுக்கு மாடர்ன் ரோல். அது உங்களை பார்த்து தான் வளரும். நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதே மைண்ட் செட்டப் தான் அந்த பிள்ளைங்களுக்கும் வரும். அதனால் நமக்கு கிடைத்த ஒரு பதிவு மனசை ரொம்ப உருக்கிய பதிவு. ஸோ இதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன் நான். இதுதான் நான் சொல்ல வர்றது, அதுதான் உங்களுக்கு எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். ஸோ கொஞ்சம் நம்ம நினச்சி பார்த்து சில விஷயத்த நம்ம ரோட்டில் பொட்டை வெயிலில் நின்று நிறையா தாய்மார்கள் வந்து வயசானவங்க, நான் இந்த வில்லேஜ்லேருந்து தோட்டத்தில் விளையிற காய்கறி எடுத்துகிட்டு வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய், முருங்கைக்கீரை இந்த மாதிரிலாம் விற்கிறாங்க. அதை நம்ம வந்து அலட்சியப்படுத்தாதீங்க. அவங்கக்கிட்ட போய் ரேட்டு பேசாதீங்க. அவங்க ஒரு 5 ரூபா எக்ஸஸாக கேட்டால் கூட நம்ம கொடுக்கலாம், தப்பே கிடையாது. நீங்கள் சூப்பர் மார்க்கெட்டில் போய் ஒரு 1500 ரூபா ஒரு பொருளை வாங்குறீங்கன்னா 1 ரூபா அவன் குறைக்க மாட்டான். அதே நீங்கள் 1500 ரூபா அந்த மாதிரி ஏழைங்கள்கிட்ட வாங்கும் போது, ரோட்டு ஓரமாக வாங்கும் போது அவங்க 200 ரூபாலேருந்து 250 ரூபா வரைக்கும் குறைக்கிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டி இருக்குது.
அந்தமாரி நல்ல உள்ளங்களை தேடுங்கள். ஏன்னா இது நாளைக்கு உங்கள் பிள்ளைங்களுக்கு அது பதிவாகும், அது நோட்டட் ஆகி அந்த பிள்ளைங்க உங்கள் வழியில் அது நடக்கும். அதனால் சில குடும்பங்கள் வாழும். ஸோ நன்றி, வணக்கம். இதை சொல்லணும்னு நம்ம ஆசைப்பட்டோம். Thank you.
சிந்திக்கணும், சிந்திக்கணும், சிந்திக்கணும். விடுதலைக்காக போராட்டம், போராட்டம், போராட்டம். ஜல்லிக்கட்டுக்காக போராட்டம், போராட்டம், போராட்டம். ஸ்டெர்லைட் மூட போராட்டம், போராட்டம், போராட்டம். ஏ நண்பா, உனக்கு நினைவில் வருதா ஆடியாட்டம்? நமக்காகத்தான் போராட்டம், போராட்டம், போராட்டம். நம் பிள்ளைக்காக போராட்டம், போராட்டம், போராட்டம். தமிழ் மண்ணை காக்க போராட்டம், போராட்டம், போராட்டம். இனியும் நானும் சேர்ந்து வாழ ஆடும் ஆட்டம்.